ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஒரு திருப்தியான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். குறைவான ஆசீர்வாதம் அல்ல, ஒரு திருப்தியான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறார். எத்தனையோ போராட்டங்கள் வழியாக, பிரச்சனைகள் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். இன்றைக்கு ஒரு திருப்தியான ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் பின்பகுதி. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இந்த இடத்துல பார்க்கிறோம், என்ன நன்மைகள் உங்களுக்கு வேண்டுமோ அந்த நன்மைகளினால், அந்த நன்மையான ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த நாளில் உங்களை திருப்தியாக்கும்படியாக இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நாட்கள்ல கொடுக்க போகிறார். நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துக்கு போய் சாப்பிடும்போது பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நல்லா திருப்தியா சாப்பிட்டேன், என்ன டேஸ்டா இருந்துச்சுப்பா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் இந்த கல்யாண வீட்டுல நான் ஒரு சிறப்பான ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றோம். ஒரு கடையில டீ குடிச்சா ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுப்பா, அந்த டீ திருப்தியா இருந்துச்சு அந்த கடையில குடிச்சா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது போலதாங்க ஆண்டவர் திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என் ஜனங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தினால் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை நிரப்பி உங்களை ஆளுகை செய்து நடத்த போகிறார். நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஏன் கலங்குறீங்க? நீங்க கலங்கவும் பயப்படவும் வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் தான் சொல்றாரு, இன்னைக்கு அவனை திருப்தியாக்க போறேம்மா, உன்னை திருப்தியாக்க போறேன். அஞ்சு அப்பமும் ரெண்டு மீனும் தான் ஐயாயிரம் பேருக்கு போஷித்து மீதி துணிக்கு எடுக்க வைத்தது. அது போல இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையில எந்த குறைவுகள் இருந்தாலும் அந்த குறைவுகளெல்லாம் தேவன் நிறைவாக்கி உன்னை திருப்தியாக்கி நடத்த போகிறார். நீ பயப்படுற காரியம் ஒன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில சம்பவிக்காது. அநேகருக்கு மத்தியில ஆண்டவர் உன்னை திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழும்படியான காரியத்தை உன்னிடத்திலிருந்து செயல்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிறையா. உம்முடைய கரந்தொடும் வல்லமை, உம்முடைய அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்காய் பாய்ந்து செல்லட்டும் ஆண்டவரே. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா இந்த நாள்ல திருப்தியான ஒரு ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவரே இவர்களை கனப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற ஏசப்பா. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடி இருக்கும் ஒரு நன்மை குறைபடாது என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.